பருவமழை பொழிகிறது, ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்தோடுகிறது. வெள்ளம் அதிகமாக இருந்தால் விளைநிலங்களில் பரவி பாய்ந்து அழித்துவிடும். ஆற்று வெள்ளம் கரை புரண்டால் ஊர்களிலே பாய்ந்து வீடுகளை மூழ்கடித்துவிடும். மக்கள், மாடுகள், ஆடுகள் இவற்றிற்கும் அழிவைத் தரும். அதே ஆற்றை ஒரு அணைக்கட்டு, டேம் கட்டி நீரை தேக்கிக் கால்வாய்களை அமைத்து நீர்ப்போக்கைக் கட்டுப்படுத்திக் கொண்டால் என்ன வியத்தகு மாற்றம்! எவ்வளவு நன்மை விளைகிறது! ஆண்டு முழுவதும் வயலுக்குப் பாய்ச்சுவதற்கு நீர் கிடைக்கிறது. குளிக்கவும் அருந்தவும் மக்களுக்கு தண்ணீர் கிடைக்கிறது. ஆற்றுக்கால் பகுதியிலுள்ள ஊர்களெல்லாம் வளம் பெற்றுச் செல்வம் கொழிக்கிறது. இவ்வாறே மனிதனுடைய ஆற்றல் எல்லையற்றது. இதனை வேறு எதனோடும் ஒப்பிட்டுக் கணித்து உவமை கூற முடியாது. மனிதனிடம் அடங்கியுள்ள ஆற்றல் அத்தகைய பெருமையுடையது. இயற்கையின் பெருநிதியாகும் அது. அதை உணர்ந்து கட்டுப்படுத்தி தேக்கி முறையாக செலவிட வழி கண்டுவிட்டால் வாழ்நாள் முழுவதும் உடல் நலம் காக்கலாம், மனவளம் பெருக்கலாம். வாழ்வில் வெற்றி, மகிழ்ச்சி, இன்பம், அமைதி இவற்றை அடையலாம். இவ்வாறு ஒழுங்குபடுத்தப்பட்ட மனிதனுடைய ஆற்றல் அவன் குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் வளம் பெருகும் ஊற்றாக அமையும். மனிதனுடைய இத்தகைய பேராற்றலை கட்டுப்படுத்தி ஒழுங்குபடுத்தி திட்டமிட்ட முறையில் செயல்படுத்தி பயன் காணவல்ல ஒரு உளப்பயிற்சியே தியானம் என்று கூறுகிறோம்.